அந்த ராமாயண புத்திரத்தை எடுத்துக்கிட்டு நீயே படிமா ஏதா கல்யாணத்தை படிமா படிங்கு மனப்பந்தலிலே பாவையர் சோபனம் பாட வானவர்கள் மலர் மங்கள மங்களவாதியம் முழங்க மங்களத்தின் இலக்கணமாஞ்சழகும் நெற்றி பொட்டும் துலங்க மழை கூந்தலில் அணிந்த மலர்பந்தும் அசைந்திலங்க மணவாணனை கடை கண் நோக்கே புன்னகையோடு நாடிப்பு நிறமர்ந்த ஜானகியின் திருக்கழுத்தில் தளிர்கரத்திருமா தனையணிந்தான் ஏன் நிறுத்துட்டேன் அது என்ன படம்னு பாக்குறியா சின்னஞ்சிறு வயசுல ரெண்டு குழந்தைகளுக்கு நடந்து கல்யாண படம் அதுல மாப்பிள்ள கோலத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிற பையன் யாரும் தெரியுதம்மா தெரியாதம்மா என் மகன் சுந்தர் என் குடும்ப விளக்கா இருக்க வேண்டிய அந்த பொண்ணு மன்குமத்தோட இருந்து போயிட்ட அந்த கல்யாணத்தின் ஞாபக அர்த்தமா இந்த படம் ஒண்ணுதான் இருக்கு யாரிட்ட சாபமும் என் குலவிளக்கு என் வீட்டை பிரகாசப்படுத்தாமலே அணஞ்சு போயிட்டு தண்ணீரை துரைத்துக் கொள் நீ சிரித்தால் குற்றம் எதிரில் வந்தால் குற்றம் உன் முகத்தில் விழித்தால் அதுவும் உன் குற்றம் இப்படி உன் மீது குற்றப்பத்திரிகை வாசித்த இந்த இரக்கமற்ற உலகத்தை நீ தலை நிமர்ந்து பார்க்கும் நேரம் வந்துவிட்டது இப்போது நீ சகல சௌபாகியங்களும் நிறைந்தவர் நீ திலகமிட்டுக் கொள்ளலாம் மங்கள மாங்கல்யம் அணிந்து கொள்ளலாம் யாரை இந்த ஜென்மத்தில் காணவே முடியாது என்று நினைத்துக் கொண்டிருந்தாயோ அவன் காலடியில் விழுந்து நான் உங்கள் மனைவி என்று சொல் போ கமலா போ காண தலையில வைக்க வேண்டிய பூ தரையில கிடக்குது நான் உன் மனைவி என்று சொல்லிக்கொள்ள ஏன் உனக்கு துணிவில்லை ராதாவின் மோகத்திலே முழுகி இருக்கிறானே எங்கே உன்னை ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவானோ என்று பயந்து ஓடி வந்து விட்டாயா ஏன் அவளுக்கு இருக்க உரிமை உனக்கு இல்லையா நீ இந்த வீட்டின் மூத்த மருமகள் கிடைத்து சந்தர்ப்பத்தை விட்டுவிடாதே உண்மையை சொல் உன் உரிமையை கேள் போ போ போ

அவ்வளவு ஆச்சரியமா பாக்குறேன் என் புருஷ உயிரோடுதான் இருக்காரு நேற்று கோவில் சொன்ன உன் புருஷன் உயிரோடு இருக்காரு அவர் எங்க இருக்காரு கமலா ஏதோ ஒரு ஊர் பேர் சொன்ன நான் மறந்துட்டேன் ராதா அவரோட வாழணுங்கிற ஆசை இருந்தா இல்ல ஊரு பேரை எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் ஏமா அப்படி சொல்றேன் புருஷ வீடுதான் பெண்களுக்கு சொர்க்கம்னு நீ அடிக்கடி சொல்லுவீங்க இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் புருஷன் உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சு அவர் வீட்டுக்கு போக உனக்கு ஏமா தயக்கம் ஏன் கமலா அவர் உன்னை ஏத்துக்காரவனு பயப்படுறியா இந்த பாரு நாங்களும் கூட வர உன் வாழ்க்கையில ஒளியேத்தி வைக்கிறது எங்க கடமை இல்லையா ராதா அவர் ரொம்ப நல்லவர் என்ன யாருன்னு தெரிஞ்சதும் கட்டாயம் சந்தோஷத்தோட ஏத்துக்குவார் ஆனா அவர் வாழ்க்கைக்கு குறுக்கே நாம் போகவே கூடாதம்மா நான் இல்லாதவருடைய வாழ்க்கை இருண்டு போயிடல அவர் ஆனந்தமா இருக்காரு ராதா ராதா அவர் வேறொருக்கு கல்யாணம் செய்து என்ன மூத்த மனைவி உயிரோடு இருக்கும்போது கல்யாணம் இருக்கும் இதோ பார் கமலா நான் இன்னைக்கே போய் உன் புருஷன பார்த்து இது நியாயமான்னு நியாயமான நான் உயிரோடு இருக்கிறது தெரிஞ்சிருந்தா அவர் மறு கல்யாணம் செய்திருக்கவே மாட்டார் அவரை பொறுத்தவரை நான் என்னைக்குமே செத்தவிடுதானே அப்படி சொல்லாத கமலா உன்னை சுமங்கலியா பார்த்தேன் என் மனசு எவ்வளவு சந்தோஷப்படுது தெரியுமா உன்னை உன் புருஷனோட சேர்த்து வச்சு என் பார்க்கணும் கமலா அந்த பாக்கியம் எனக்கு இல்ல ஏன் நீ கவலைப்படாத கமலா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு உங்க நல்ல எண்ணத்துக்கு ரொம்ப நன்றி அப்படி நடக்க கூடாது நான் ஒவ்வொரு நிமிஷமும் கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்கேன் அவர் இளைய மனித மேல தன் உயிரையே வச்சிருக்கார் ரெண்டு பேரும் லட்சிய தம்பதிகளும் எல்லாரும் புகழ்ந்து பேசுறாங்க அவங்க சந்தோஷத்தை கெடுத்துட்டு நான் மட்டும் என்ன சுகத்தை அடைய போறேன் எப்புருஷம் உயிரோடு இருக்கிறார் யாரோ ஒரு பாக்யவதி அவர் வாழ்க்கையில பங்கு கொண்டு அவருக்கு இன்பம் கொடுக்கிறார் இந்த ஒரு நினைவே எனக்கு போதும் அவங்க வாழ்க்கையில குறுக்கிடாமே பொதுங்கி போறதுதான் நான் அவங்களுக்கு செய்யக்கூடிய பெரிய நன்மை ராதா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடைச்சது நான் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரி ராதா எவ்வளவு அதிர்ஷ்டக்காரி கமலா உன்னை போல பெரிய மனசு யாருக்கு வரும் உன் சந்தோஷத்தையே கெடுக்கக்கூடிய அளவுக்கு நீ இவ்வளவு பெரிய தியாகத்தை செய்யத்தான் வேணுமா நான் படிக்காதோ பட்டிக்காடு ஆனா அனுபவத்தின் மேல சொல்றேன் ஆனா நாமே அனுபவிக்கிறது மட்டுமில்லை பிறர் அனுபவிக்கும் இன்பத்தை கண்ணால பாக்குறதுலேயும் அதுக்கு காரணமா இருக்கிறதுலேயும் ஆனந்தம் உண்டாகுதும்மா அப்போ இப்படியே இருக்கிறதா முடிவா முடிவு மட்டுமில்லை என் ஜீவிய லட்சியமே அதுதான் காஃபி ஆறி போகுது சாப்பிடுங்க கமலா ஒரு லட்சிய பெண் அவளோட வாழ கொடுத்து வைக்காத அவ புருஷன் பெரிய சாலி.